அமைச்சரவையில் அதிரடி மாற்றம், பயத்தில் சீனியர்கள், stalin எடுக்க போகும் முடிவு என்ன? ஜூன் நான்காம் தேதி மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு தமிழக அமைச்சரவையில மாற்றம் இருக்கலாம்னு இப்ப பரவலா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு காரணம், நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க, அமைச்சர்கள் அவங்களுக்கு கொடுத்த வேலைகளை சரியா பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத முதலமைச்சர் மு க stalin மிக தீவிரமாக ரிவ்யூ பண்றதா சொல்றாங்க. இது ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பாகவே அவர் சொன்ன விஷயம்தான். தேர்தலில் சரியா வேலை செய்யலை அப்படின்னா யாரா இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன், அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு அவர் எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. அதனால யாரெல்லாம் சரியா வேலை செய்யலையோ அவங்க எல்லாருமே ஒரு விதத்தை பயத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, இந்த தேர்தல் முடிவுகள் திமுகவுக்கு தான் சாதகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை திமுக தலைமைக்கும் கட்சியினுடைய தலைவர் stalin உக்கும் இருந்தாலும், வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சு கட்சிக்குள்ள அதிரடியான மாற்றங்களை கொண்டு வருவதற்கு stalin திட்டமிடுவதா சொல்றாங்க. பலரும் பலவிதமான யூகங்களை சொல்றாங்க. இவருக்கு பதவி போகலாம், இவர் உள்ள வரலாம், இவருக்கு இந்த துறை மாற்றப்படலான்னு இப்படி ஏகப்பட்ட யூகங்கள் இருக்கிறது. ஆனா நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யார் யாருக்கு எந்த துறை அப்படிங்கிறது நிச்சயமா முதலமைச்சர் மு க stalin அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாதான் நமக்கு தெரியும். ஆளுநர் மாளிகையிலிருந்து வரக்கூடிய செய்தி குறிப்புக்கு பிறகுதான் அது நமக்கு தெரிய போகுது. ஆனா யார் யாரெல்லாம் அமைச்சர் ஆவதற்காக முயற்சி பண்றாங்க, யார் யாருடைய பேரெல்லாம் பரவலா பேசப்படுதுன்னு திமுக வட்டாரத்துல விசாரிக்கும் போது சிலருடைய பெயர்கள் நமக்கு கிடைச்சது. அவங்க யாரு, எந்த ஊரை சேர்ந்தவங்க, எந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த பட்டியல்ல திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த பூண்டி கலைவாணனுடைய பெயரையும் சொல்றாங்க. என்ன காரணம்னா, கலைஞர் கருணாநிதி இருந்தப்ப திருவாரூர் தொகுதியில போட்டிட்டு எம்எல்ஏ ஆனாரு. அப்போதில் இருந்து stalin உக்கும் அதன் பிறகு இப்ப உதயநிதி stalin உக்கும்னு தொடர்ந்து திமுகவின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருவர், திமுகவினுடைய விசுவாசி. சமீபத்துல கூட உதயநிதி stalin உக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்ததெல்லாம் சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறிச்சு. இவர் இப்போ இவர் இப்போ திருவாரூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்காரு. திமுகவின் திருவாரூர் மாவட்ட செயலாளராகவும் இருக்காரு. திமுக தலைமையோடு இவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கம், திருவாரூர் மாவட்டத்துல இவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது புதிதாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும்போது அதுல பூண்டி கலைவாணனுக்கும் வாய்ப்பு வழங்கப்படலான்னு திமுகவினர் பரவலா பேசுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக திமுகவினுடைய தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளரும் சங்கரன் கோயில் எம்எல்ஏவான ராஜா, இவரும் கூட அமைச்சரவையில எப்படியாவது இணையணும் அப்படிங்கிறத ஒரு நீண்ட காலமாகவே முயற்சி செய்யறாரு அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் தரப்பிலேயே பரவலா பேசப்படுது. கடந்த முறை அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்ட போதே ராஜா அமைச்சரவைக்குள்ள இருப்பாரு அப்படின்னு பரவலா பேசினாங்க. ஆனால் அவருடைய பெயர் அதுல இடம்பெறல. எனவே இந்த முறை அவருடைய ஆதரவாளர்கள் மூலமாக தலைமையில அவருக்கு யார் நல்லா சப்போர்ட்டிவா இருப்பாங்களோ அவங்க மூலமா அவர் தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாகவும், இந்த முறை அவருடைய பெயர் கேபினெட் மாற்றத்தின் போது நிச்சயம் இருக்கும்னு சொல்றாங்க அவருடைய ஆதரவாளர்கள். பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதனால அவருக்கு இந்த முறை திமுக வாய்ப்பு கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே திமுகவுக்கு அரசியல் ரீதியாக சில பிரச்சனைகள் தொடர்ந்து நெருக்கடியா இருக்கு. இப்ப வேங்கைவயல் பிரச்சனையெல்லாம் எதிர்கட்சிகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க.
திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னாலும் கூட இந்த மாதிரி பட்டியல் சமூக மக்கள் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து ஊடகங்கள்ல விவாத பொருளா இருப்பதனாலையும் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டா முன்வைப்பதனாலையும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு அமைச்சர் பதவியை கொடுப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்ததாக சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ரெண்டு எம்எல்ஏக்களுடைய பெயர் அமைச்சராவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டியலில் அதிகமா பேசப்படுது. அவங்க யார் யார் அப்படின்னா, ஒருத்தர் முன்னாள் அமைச்சர் ஆவடி நாசர், இன்னொருத்தர் பாளையங்கோட்டை எம்எல்ஏ அப்துல் வஹாப். இவங்க ரெண்டு பேருடைய பேருமே அதிகமா பேசுறாங்க. இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அமைச்சரவைக்குள்ள இடம்பெற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பேரும் சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னு விசாரிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சராக stalin பொறுப்பேற்ற போது முதலில் உருவாக்கப்பட்ட அமைச்சரவையில ரெண்டு இஸ்லாமியர்களுக்கு இடம் இருந்தது. ஆனால் அதன் பிறகு அமைச்சரவை மாற்றத்தின் போது ஆவடி நாசர் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டாரு. அவருக்கு பதிலாக தான் டிஆர்பி ராஜாவை உள்ள கொண்டு வந்தாங்க. இப்போ தமிழ்நாடு அமைச்சரவையில மொத்தம் முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க. நம்ம அமைச்சரவையை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்து பேர் வரையும் இருக்கலாம். அது எந்த அடிப்படையில் அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் நம்ம சட்டப்பேரவை உறுப்பினர்களா இருக்காங்க. அதுல பதினைந்து சதவீதம், அதாவது முப்பத்தி ஐந்து பேர் வரைக்கும் அமைச்சர்களாக இருக்கலாம், முதலமைச்சர் உட்பட. இப்போ அது முப்பத்தி நாலு பேர் அப்படிங்கிற லிமிட்ல இருக்கு. காரணம், செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தாரு. அதன் பிறகு வழக்கு காரணமா அவரை ராஜினாமா பண்ணதுனால அந்த இடம் காலியாக இருக்கிறது. ஒருவேளை அந்த இடத்துக்கு புதிதாக ஒருவரை கொண்டு வருவதாக இருந்தால் ஒரு இஸ்லாமியருக்கு வாய்ப்பு கொடுக்க நிறைய சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வச்சுதான். ஏன்னா திமுகவுக்கு சிறுபான்மையினர் வாக்கு வங்கி அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா இருக்கும். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் தொடர்ந்து திமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படிங்கிறது அரசியல் பார்வையாளர்களே தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால நிச்சயமாக சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த மேலும் ஒருவரை கேபினெட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு stalin முயற்சி செய்வார்னு சொல்றாங்க. அது ஆவடி நாசரா அல்லது அப்துல் வஹாபா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்த்தாதான் தெரியும். அமைச்சரவையில் இடம்பெறக்கூடிய அமைச்சர்கள் எந்த சமூக பின்னணியிலிருந்து வராங்க அப்படிங்கிறத எல்லோரும் கவனிப்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கா அப்படிங்கிறத எப்பவுமே ஒரு பேசு பொருளா இருக்கும். முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல இருந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் அமைச்சரா போடுறது கஷ்டம். ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி முப்பத்தைந்து பேர் தான் அதிகபட்சமா அமைச்சரா இருக்க முடியும்னு சொல்லும்போது அது சாத்தியமில்லாத விஷயம். அதே நேரத்துல இரண்டு மாவட்டங்களுக்கு அல்லது அண்டை மாவட்டத்துக்கும் சேர்த்தாவது ஒரு பொறுப்பு அமைச்சர் இருக்காரா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு சில மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் அமைச்சர் பதவி கிடைக்கல அப்படின்னா அதையும் ஒரு பிரச்சாரமா மாத்துவாங்க. அப்படிங்கிறதுனால எப்போதுமே அது திமுக ஆட்சி காலமா இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சி காலமா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் ரெப்ரசன்டேஷன் இருக்க மாதிரி பார்த்துப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு சில மாவட்டங்களில் இப்போதும் அமைச்சர்கள் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. அப்படியான ஒரு மாவட்டம் தான் கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து யாராவது ஒரு எம்எல்ஏ அமைச்சராக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யார் யாரெல்லாம் அந்த ரேஸ்ல இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஹொசூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கிற பிரகாஷ், அவர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருக்காரு. அவருடைய பேரை பேசுறாங்க. அதே போல பர்கூர் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய மதியழகன், இவர் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்காரு திமுக. இவங்க ரெண்டு பேருடைய பெயரும் பரவலா பேசப்படுது. இதுல யாரு முதலமைச்சர் stalin திமுக தலைவர் தேர்ந்தெடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இறுதியாக இப்போது அரசு கொறடாவாக இருக்கக்கூடிய கோவி செழியன், அவர் திருவிடைமருதூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்காரு. அரசு கொறடாவா இருக்காரு, அவர் பேருமா இந்த லிஸ்ட்ல வருது அப்படின்னு கேட்டா எல்லாருக்கும் அமைச்சராகணுங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? முதலமைச்சருடைய குட் புக்ல இடம்பெற்று எப்படியாவது அமைச்சராகணும்னு எல்லாருமே முயற்சி செய்வாங்க. அந்த வகையில பார்க்கும்போது கோவி செழியனும் இந்த முறை அமைச்சராவதற்கு முயற்சி செய்கிறார். திமுக தலைமை பரிசீலனை செய்யக்கூடிய பேர்ல அவரும் இருப்பதா சொல்றாங்க. அவருடைய பெயர் அமைச்சரவை பட்டியலில் இருக்கா இல்லையான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே நேரத்துல ஒரு சில அமைச்சர்கள் பெயர் கொஞ்சம் ரிஸ்கா இருக்கு, யாராவது ஒரு சிலரை அமைச்சரவையிலிருந்து நீக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதுல வட மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அமைச்சருடைய பெயர் இருக்கணும் திமுக வட்டாரத்துல பரவலா பேசப்படுது. ஓவராலா பார்க்கும்போது இந்த கேபினெட் சேஞ்சில் யாராவது ஒருத்தரோ அல்லது ரெண்டு பேரோ புதுசா வர வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு இலாக்கா மாற்றம் இருக்கலாம். உதயநிதி stalin துணை முதலமைச்சராக நியமிக்கப்படலான்னு பரவலா பேசுறாங்க. உதயநிதி stalin துணை முதலமைச்சர் ஆகிறார் அப்படின்னா அவருக்கு முக்கியமான சில போர்ட்போலியோஸ் கொடுப்பாங்க. இப்போது அவர் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சராக இருக்காரு. அவர் வசம் பிரதானமாக இருக்கக்கூடிய துறைகள்ல ஏதாவது ஒரு துறையை ஒப்படைக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி கொடுக்கிற பட்சத்துல யாரிடமிருந்து அந்த முக்கியமான துறையை வாங்குறாங்களோ அவர் அதிருப்தியாகாத வகையில வேறொரு துறையை மாற்றி அவர் வசம் ஒப்படைக்க வேண்டியிருக்கிறது. ஒருவேளை செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சு அவர் வெளியில வந்துட்டார்னா மீண்டும் அவரை அமைச்சராக்குவதற்கும் திமுக தலைமை முடிவு செய்யலாம். ஒருவேளை அவர் வெளியே வராத பட்சத்தில் அவர் வசம் இருந்த மின்சாரத்துறை தற்போது தங்கம் தென்னரசுவிடமும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை முத்துசாமியிடமும் இருக்கிறது. எனவே இந்த இரண்டு முக்கியமான துறைகளை வேற ஏதாவது ஒரு சீனியர் மினிஸ்டர் கொடுத்துட்டு உள்ளாட்சித்துறை அல்லது பள்ளி கல்வித்துறை போன்ற பிரதானமான துறைகள்ல ஏதாவது ஒண்ணு உதயநிதி stalin வசம் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஜூன் நாலுக்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வ செய்திகள் வரும். அது வரைக்கும் நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம்.